ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்ரூம் பிரியாணிங்க. ஸோ இன்றைக்கி நியூ இயர்னால இந்த ஸ்பெஷலு. ஸோ அந்த மசாலா பொருள்லாம் எடுத்துருக்கவங்களுக்கே தெரியும் என்னென்னு. Biryani இலை, பட்டை, லவங்கம், அப்புறம் ஸ்டார் முக்கு, அன்னாச்சி பூ, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணுவோம். இப்போது வெங்காயத்தை போட்டுடலாம். கூட பச்சை மிளகாய், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் நான். ஏன்னா ஒரு டம்ளர் தான் வந்து அரிசி எடுத்திருக்கேன், சீரக சம்பா அரிசியாக எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து 2 இப்போ இந்த ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நான் பூண்டு நிறைய சேர்த்துருக்கேன், இஞ்சி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போது இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போது நம்ம தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து ஒரு ஒரு மசாலாவாக சேர்த்துடலாம். அரை லெமன், இது கூட 1, 2, 3 ஸ்பூன் இந்த மாதிரி ஸ்பூனில் தயிர் அதில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அரை ஸ்பூன், இதில் குட்டி ஸ்பூன் தான் இருக்குது. ஸோ இதில் ஒரு ஸ்பூன், ரொம்ப குட்டி ஸ்பூன். ஸோ இதில் ஒரு ஸ்பூன். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துறதுனால நான் வந்து வெறும் மிளகாத்தூள் கம்மியாக தான் போடுறேன். மஞ்சள்தூள் கால் ஸ்பூன் பார்த்து போட்டுக்கோங்க. சேர்ந்து எல்லாம் நல்லா கிளறி விடுங்க. பாருங்க, ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மஷ்ரூம் போட்டுக்கோங்க. மஷ்ரூம் போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. ஏன்னா அதில் இருக்க தண்ணி எல்லாம் வடியும் இல்லையா, அது இப்போ பார்க்கலாம். சமயத்தில் தண்ணி ஊற்றிடணும். நான் ஒரு டம்ளர் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஸோ 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 1, 2. உப்பு பார்த்தாச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கொதிப்பேன். அரிசி போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறுங்க.
ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடலாம். ஏன்னா தண்ணி. இப்போ இந்த சமயத்தில் குக்கரை மூடிக்கோங்க. அடுப்பு பார்த்துக்கோங்க. கரெக்டாக 15 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், Biryani எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நாங்கள் சாப்பிட்லாம் வித் பச்சடி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.